Hi Vijay.
Good morning.
Good morning. நான் ரெடி. இன்னைக்கு என்ன ப்ரோகிராம்?
Very interesting. புலி வேட்டை.
Tiger?
Yes.
Oh lovely.
Ah, good morning.
என்ன ஜங்கல் கிங், காட்டுக்கு வேட்டைக்கு புறப்பட்டாச்சா?
யா.
நான் மட்டும் வீட்டுல இருக்கணுமா? நானும் வருவேன்.
டாடி, நாங்க போறது புலி வேட்டைக்கு.
புலி வேட்டையா? அது சிம்பிள் வேட்டை. நாடுறதெல்லாம் பெரிய வேட்டை.
நீங்க என்ன வேட்டை ஆடுறது?
எலி, பெருச்சாளி, பூனை, கரப்பாம்பூச்சி. எனக்கு இவ்வளவு நீட்டு துப்பாக்கி எல்லாம் தேவையில்லை. சிம்பிள் சின்ன குண்டூசி. அதை எடுத்து கரப்பாம்பூச்சியில கச்சக்குன்னு அடிச்சா அது பச்சக்குன்னு போயிடும்.
அம்மா, இந்த எலியை எப்படி அடிப்பீங்க?
ஏணி மேல ஏறி அடிப்பேன்.
உங்களுக்கு கரெக்டான ஜோடிங்க நம்ம அனுமந்தும் மன்னாரும் தான்.
வந்துட்டோம்.
வாங்கோ. நம்ம கோபாலசாமி சார் எலி வேட்டைக்கு போகணுமா? அவரை ஜாகிரதையா கூட்டிட்டு போய் சாதுவான பழங்களை மட்டும் காட்டுங்க. என்ன
மச்சான் மச்சான், புலி வேட்டைக்கு இல்ல, எலி வேட்டைக்கு.
கம்.
அப்பா, விட்ட உடான்ஸ்ல புலி வேட்டையிலிருந்து நம்ம தப்பிச்சோம். ஹனுமந்து, மன்னாரு, உங்களை நம்பிதான்ப்பா நான் வரேன்.
என்ன அது புலி வேட்டை ஆட்ட காட்டுறீங்க?
ஆட்டை காட்டி புலிய பிடிக்கிற வேட்டை இது. இத பாருங்க, ஆட்டை இங்க கட்டி வச்சிருக்கோமா, இது மேம சத்தம் போடும். இந்த சத்தம் இங்க எங்கேயோ இருக்கிற புலி காதுல விழும். அது ஆஹா இது நல்லா தீனி கிடைச்சிருச்சுன்னு நினைச்சு இந்த கூண்டுக்குள்ள நுழையும்.
அடக்கடவுளே, அநியாயமா ஒரு ஆடு செத்து போயிடுமே.
அதுதான் கிடையாது, அங்கதான் இருக்கு நம்ம வேலை. அந்த புலியோட தலை இந்த பலகையில பட்டதும் இந்த கதவு டக்குன்னு மூடிக்கும். அவ்வளவுதான், ஆடு தப்பிச்சிடும், புலியை மாட்டிக்கும். எப்படி இருக்கு?
Good idea.
சீக்கிரம் அந்த கூண்டு கீழே இருக்குங்க.
Okay sir. Sir, இங்க இருந்து 1 மைல் தொலைவுல சில புலிகளை பார்த்தேன்.
Is it? Come on, come, come.
Hi, good morning. <laughs> Hema, look at that.
Beautiful.
Of course, you are beautiful. Hema, நீ போய் அந்த ஜீப்ல உட்கார்.
ஏ
பாரு, இந்த மாதிரி இடத்துல ஏகியும் கேட்க கூடாது, சொல்ற மாதிரி கேட்கணும். Okay, go. Start. Follow. Come on. Hema, கீழே இருக்காத. Go go go. சீக்கிரம் டாக்டர் கிட்ட கொண்டு போங்க.
இந்த லாரி ஏத்துங்க. சீக்கிரம். விஜய் என்ன வெற்றி. இந்த புலியெல்லாம் அதுவே கொண்டு போங்க.
நம்ம முதலாளி தண்ணியை கண்டா விடமாட்டார் போல இருக்க.
ஐயோ, எரும மாடுதாங்க தண்ணியிலேயே கிடக்கும். மனுஷன் எல்லாம் குடிச்சோம் வந்தோன்னு வருவாங்க. சீக்கிரமா வாங்க, மிருகங்கள்லாம் காத்துக்கிட்டு இருக்குது. வேட்டைக்கு போலாம், வேட்டைக்கு.
மண்டுங்களா, நான் குளிக்கிறேன்னு நினைச்சீங்களா? வேட்டை தாண்டா ஆடிக்கிட்டு இருக்கேன்.
வேட்டையாடுறீங்களா? தண்ணி இல்லையா?
ஆமாண்டா, மீன் வேட்டை, வெளாங்கு மீன் வேட்டை.
அதேங்கப்பா, நீங்க வேட்டையில எலி, என்னைக்காவது ஒரு நாளைக்கு பூனை கிட்ட சிக்கிக்க போறீங்க. புலி புப்புலி செம்புலி கரும்புலி, ஆஹா செம்புள்ளி புள்ளி.
முதலாளி புலி வருது, சீக்கிரமா வந்து மரத்து மேல ஏறிக்கோ. உங்க சட்டத்துணி சீக்கிரமா ஓடியாங்க.
புலி வருது, துணியெல்லாம் அடிச்சுக்கிட்டு போதே. கடவுளே,
Come on, come on, come on, come. ஐயோ.
என்ன சத்தம் இது?
இல்லைங்க, மிருகங்கள் வராது.
ஆமா, கடைசியில காட்டு கூட்டுன்னு வந்து இலையெல்லாம் கட்டி காட்டு மனுஷனாவே ஆக்கிட்டீங்க.
ஐயோ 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 ஐயோ, எசமா எசமா, சும்மா சொல்லக்கூடாது. என்ன அழகா இருக்கிறீங்க தெரியுமா? இலையும் கட்டிக்கிட்டு வயிறும் அப்படியே தேர மாக்குறீங்க,
யாரு அழகா இருக்குமாடா?
ஐயா, அதை விட லட்சணமா இருக்கிறீங்க பாருங்களேன். மரத்தோட மரமா இலையோட இலையா சேர்ந்துட்டீங்களே.
ஐக்கியமாயிட்டீங்க. ஆஹோ ஆஹோ ஆஹோ.
Such an exciting experience. Vijay பார்த்தா எவ்வளவு சாது மாதிரி இருக்காரு. அப்படியே காட்டுக்குள்ள நுழைஞ்ச உடனே
மிருகத்தோட மிருகம் ஆயிடுறானா?
நோ, கிங் ஆஃப் கிங்ஸ். நீங்க பார்க்காம போயிட்டீங்களப்பா.
பார்த்தம்மா, அந்த அருமையான காட்சியை என் கண்ணால பார்த்தேன்.
பாத்தீங்களா?
வா ஹேமா ரொம்ப துணிச்சல்காரியா. அவ தைரியம் இன்னொரு பொண்ணுக்கு வரவே வராது.
அப்படியாப்பா, ரொம்ப சந்தோஷம்.
ஆமா.
ஹேமா, நான் உன்னுடைய ஆசையை நிறைவேற்றி வச்சேன். இப்ப நீ என்னுடைய ஆசையை நிறைவேற்றி வைக்கணும்.
என்ன டாடி,
இப்ப உடனே ஒரு கல்யாணம் பண்ணணும்.
இந்த வயசுலயா? விஜய், அப்பா சொல்றத கேளுங்க.
என்ன அங்கிள், பேரம் பேத்தி எடுக்க வேண்டிய வயசுல போய் கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு சொன்னா 4 பேர் கேட்டா சிரிக்க மாட்டாங்க.
You are not jungle king, jungle fool. நான் சொன்ன கல்யாணம் ஹேமாவுக்கு.
ஹேமா கல்யாணமா?
ஆமா, மாப்பிளையும் பார்த்தாச்சு.
அப்பா, ஏன் கல்யாணத்துக்கு இப்போ என்னப்பா அவசரம்?
ஆமாமா, என்ன அவசரம்? ஹேமாவுக்கு என்ன வயசாயா போச்சு?
What nonsense! பொண்ணு முத்தி போனாலும் புடலங்கா முத்தி போனாலும் ஒண்ணுக்கு உபயோகப்படாதுன்னு பெரியவங்க சொல்லுவாங்க, தெரியாது?
அப்படி ஒண்ணு முத்தி போன புடலங்க இங்க யாரும் இல்ல டாடி. எனக்கு இந்த கல்யாணத்துல இஷ்டம் இல்ல.
You're right uncle, இஷ்டமில்லாத கல்யாணத்தை நீங்க செய்யக்கூடாது, அது நடக்கவும் கூடாது.
அதை கேட்கறதுக்கு நீயா? இவ என்னுடைய மக, என்னுடைய இஷ்டம். இந்த கல்யாணம் நடக்கும், நடந்தே தீரும்.
சும்மா அப்படியே நிப்பேன், எப்படி எதாவது சொல்ல?
நான் எப்படி சொல்றது, நீங்க சொல்லுங்களேன்.
பெரிய ஃபார் ரிட்டர்ன்.
ஜங்கிள் கிங் சொன்னா என்ன?
சரி, உங்க அப்பா தானே சொல்லு.
ப்ளீஸ் நீங்க சொல்லுங்க.
உங்க அப்பா கிட்ட லிபர்ட்டி ஜாஸ்தி உனக்கு, நீ சொல்லு.
நான் அப்பாட்ட எப்படி சொல்லுவேன்?
நான் எப்படி சொல்ல?
என்ன கச்சமுச்சாங்க?
கச்சமுச்சா ஒன்றும் இல்லை அங்கிள். வந்து ஹேமாவும் நானும், நானும் ஹேமாவும், ஹேமாவும் நானும், நானும் ஹேமாவும்.
ஹேமாவும் நானும், நானும் ஹேமாவும் எத்தனை தடவை சொல்லுவேன்? உளர்ற. ஹேமா வா, வீட்டுக்கு போலாம்.
அங்கிள் இல்லை, இது அநியாயம், அக்கிரமம். நாங்க 2 பேரும் காதலிச்சிட்டோம், கல்யாணம் பண்ணதை முடிவு பண்ணிட்டோம்.
மண்டூசுங்களா, நீங்க என்ன முடிவு பண்றது? ஏற்கனவே உங்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கறதா நாங்க ரெண்டு பேரும் முடிவு கட்டிட்டோம்.
Uncle uncle.
Vijay, அவர் காலை தொட்டு கும்பிடு.
No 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 no, ஆசீர்வாதத்தை வேஸ்ட் பண்ணாதே. பாத பூஜையை பந்தல்ல வச்சுக்கலாம். சிஸ்டர், நல்ல நாள் பார்த்து தகவல் கொடுக்குறேன். அதுக்கப்புறம் நிச்சயதாம்பலத்தை வச்சுக்கலாம்.
சரி.
Vijay, are you happy?
அவ்வளவுதான் காட்ட முடியும், அதுக்கு மேல காட்ட முடியாது. மத்த கம்பெனிகள் காட்டலாம், ஆனா எங்க கம்பெனி காட்டாது.